ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கவர்மெண்ட் கொடுத்த ஃப்ரீ லேப்டாப்போட பேகு தான் பார்த்துட்டு இருக்கீங்க. பேகு கண்டிப்பாக ஒரு ப்ரீமியம் செக்மெண்ட்டில் இருக்கக்கூடிய பேகு தான். இது வந்து ஏசர் லேப்டாப்போடைய பேகு. இப்போது நம்ம லேப்டாப்பை ஓப்பன் பண்ணி வச்சுருக்கோம். கலைஞர் ஐயா ஃபோட்டோவும் முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா ஒரு ஃபோட்டோக்களும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு லோகோவும் கொடுத்துருக்காங்க. 2025 2026 கொடுத்த மடிக்கணினின்னு அதில் பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுதான் லேப்டாப்போட ஃப்ரண்ட் பேனலில் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் தமிழ் வெல்லம்ன்றது கலைஞர் ஐயா அவருடைய ஹேண்ட் ரைட்டிங்கில் இது பண்ணதை பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. அதேமாதிரி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஹேண்ட் ரைட்டிங்கில் தமிழ் வெல்லம்ன்றது அதுவும் பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ லேப்டாப்போட ஓப்பன்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல கவர்மெண்ட் கொடுத்த லேப்டாப்னு தெரியும் பார்த்தாலே. இப்போ நம்ம லேப்டாப்பை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓப்பன் பண்ண உடனே நமக்கு இப்படி தான் இன்டர்ஃபரன்ஸ் ஆகும். அதனோட சைஸ் பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே சைஸ் என்னை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் சின்னது தான். பட் காலேஜ் ஸ்டூடெண்ட்டுக்கு தான் இது கொடுத்துருக்காங்க. அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு தேவையான ப்ராசஸ் பண்ணும்போது இந்த சைஸ் ஓகேன்னு வச்சுக்கலாம். ஓகே, இப்போ நம்ம கீபோர்ட் பார்க்கலாம். கீபோர்டு வந்து பார்த்திங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக இது நல்ல கீபோர்டுனே சொல்லுவேன். இது ஒரு ப்ரீமியம் செக்மெண்ட்கான கீபோர்டுக்கான எல்லாமே இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா பட்டன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது. அதனால் இது கீபோர்டு என்னை பொறுத்த வரைக்கும் நல்லாவே இருக்குது. ஓகே, இப்போ நம்ம ஆன் பண்ணியாச்சு. ஆன் பண்ணோடனே தமிழ்நாடு லோகோ வருது. லோகோ வந்ததுக்கப்புறம் பூட் ஆகுது. பூட் ஆனதுக்கப்புறம் ஓகே, இப்போ வரப்போகுது ஏசரோட தமிழ்நாடு லோகோவோட welcome பண்ணுது நம்மளை. பார்த்தீங்கன்னா வால்பேப்பர் விஜய் இருக்கார். பட்டு விஜய்க்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. இது வந்து இந்த லேப்டாப்போட வச்சிருக்கிறவனுடைய வால்பேப்பர் வந்து அவங்க மாற்றிருக்காங்க. கண்டிப்பாக கவர்மெண்ட்டில் கொடுக்கும்போது இப்படி கொடுத்துருக்க மாட்டாங்க. கவர்மெண்ட்டில் கொடுக்கும்போது என்ன புகைப்படம் வால்பேப்பர்லேருந்துன்னு அதை நீங்கள் வேறு யாருனா யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா அதில் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, இப்போது வால்பேப்பர் பார்த்தாச்சு. இப்போது ஆப் என்னென்ன ஆப் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்பில்டாகவே ஆஃபீஸ் கொடுத்துருக்காங்க. அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் பெர்ப்ளெக்சிட்டி ப்ரோ கொடுத்துருக்காங்க. ஸோ அதுவுமே ரொம்ப யூஸ்ஃபுல். நீங்கள் சாட் ஜிபிடி மாரி தான் இதில் ப்ரோ கொடுத்துருக்கு. 6 மந்த் நினைக்கிறேன். 6 மந்த்து நீங்கள் ப்ரோ கொடுத்ததில் நீங்கள் என்ன வேணால் அதை கேட்டு யூஸ் பண்ணிக்கலாம். அது ஒரு நல்ல ஒரு ஃபியூச்சர். இதனோட ப்ராப்பர்ட்டிஸில் போயிட்டு இதோட ஸ்பெசிஃபிகேஷன் தெரிஞ்சுக்கலாம். ஸ்டோரேஜ் பார்த்தீங்கன்னா 238, அதாவது 256 GB storage. Graphics card பார்த்தீங்கன்னா Intel R ultra HD graphics design தான் போட்டிருக்காங்க. உண்மையாலுமே ஒர்த்தான கிராஃபிக்ஸ் தான் அது. ரேம் அதேமாதிரி பார்த்தீங்கன்னா 8 GB RAM. Processor பார்த்தீங்கன்னா Intel Core i3 1.8 GHz processor. So friends, என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதோட ஃபைனல் ரிவ்யூ என்ன பார்த்தீங்கன்னா, கவர்மெண்ட் கொடுத்த லேப்டாப்பில் இது ரொம்ப ரொம்ப ஒர்த்துனே சொல்லலாம் ஸ்டூடெண்ட்டுக்கு. இது வந்து ரொம்ப கேமிங்கில் விளையாட முடியாது, பட்டு ஒரு லைட் கேமிங் இன்ஸ்டால் பண்ணி விளாட்லாம், யூடியூப்பில் நல்லாவே பார்க்கலாம், ஒரு ஸ்மால் எடிட்டிங் ஆப்பில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ப்ரோக்ராம் கற்றுக்கிறீங்க, கோடிங் கற்றுக்கிறீங்கன்னா உங்களுக்கு நல்லா ஃபாஸ்ட்டாகவே இருக்கும். ஸோ கவர்மெண்ட் ஒரு நல்ல லேப்டாப் தான் கொடுத்துருக்காங்க, அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நீங்கள் லேப்டாப் வாங்கியாச்சு, உங்களுக்கு அந்த லேப்டாப்போட பெனிஃபிட் என்ன இருக்குது அதெல்லாம் கமெண்ட் பண்ணுங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த லேப்டாப் ஒர்த்துனே சொல்லுவேன். ஓகே, இந்த லேப்டாப் பற்றி நீங்கள் நினைக்கிறீங்க அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். லேப்டாப் வாங்கின உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பிரதர்ஸ் சிஸ்டர்ஸ் யாருனா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு என்ன கம்பெனி வந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாம். இவங்களுக்கு வந்து ஏசர் கம்பெனியில் வந்து லேப்டாப் கிடச்சிருக்கு, அவங்க என்ன கம்பெனி லேப்டாப் இருக்குன்னு அதையும் நம்ம பார்க்கலாம். ஓகே, இப்போ லேப்டாப்போடைய ஓப்பன் பார்த்தாச்சு. இதை யூஸ் பண்ணி அடுத்த வீடியோவில் போகலான்னு இருக்கேன். அந்த வீடியோ பார்க்கணுன்னா என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதில் கேம் அண்டு இதில் வேறு என்னென்ன ஆப்ஸில் ஏற்றி யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம் நெக்ஸ்ட் வீடியோவில். பாய்.